சூப்பராக இருக்கு. எல்லாருக்குமே பிடிக்கும் கண்டிப்பாக. பர்ஃபெக்ட். கண்டிப்பாக டைட்டிலுக்கு ஏற்ற ஒரு ஃபைட்ஸ் எல்லாமே. ஆ, அது உட்கார வச்சிருக்காங்களா, அதுதான் அவங்களோட கிராஃப்ட். பக்கா. டென்.
ஆ, பிஜிஎம் வேற லெவலில் இருக்குது. சாங் ஒரு லவ் சாங் இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்குது. ஆ, நல்லா தான் இருக்குது, பிடிச்சிருக்கு.
பிஜிஎம்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சூப்பராக இருக்குது. பிஜிஎம் மட்டும் செம்மையாக இருக்குது. பிஜிஎம் தான் அல்டிமேட் இருக்கிறது.
ஃபேமிலியோட வந்து பார்க்குற படமா இருக்கு. ஏன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. பாதி பேர் சொல்றது ஏ சர்டிஃபிகேட் தேவையில்லாம கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், கரெக்டு தான். இல்லை இல்லை, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க வேணாம் தான். ஏன்னா அப்படி அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை.
விஜயகுமார் ஆக்டிங் எப்படி இருக்கு?
ம், ஒரு சைலண்ட் கேரக்டர் தான் இது. இந்த மூவியில் நல்லா தான் இருந்தது.
லேக் இருக்கா படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது?
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு ரொம்ப ஸ்டோரி போகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஓகே, நல்லா தான் இருக்குது.
ஹீரோயின் ரோல் ஒர்க்கா இருக்கா? இருக்கா முதல்ல?
ஹீரோயின் ரோல் இருக்குது, ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாம்.
சரி, நீங்கள் படத்தில் பாசிட்டிவ்னா என்னென்ன சொல்லுவீங்க?
புரியல.
பாசிட்டிவ்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுவீங்க?
பாசிட்டிவ்னா ஃபஸ்ட் அந்த ட்ரக் அடிக்ட் ஆகுற மாதிரி காட்டுறாங்க, தென் ரிலீவ் ஆகுறாங்க, அது ஓகே சொல்லலாம். வேறு பாசிட்டிவ் இல்லை, நல்லா இருக்கு, அவ்வளோதான். Five eight.
அப்புறம் மியூசிக் நல்லா இருந்தது.
உரியடி விஜயகுமாரோட ஆக்டிங்
அவரு நல்லா பண்ணியிருந்தார். சரி, ஓகே ஓகே. ஆ, செவன்.
நல்லா இருக்கு ப்ரோ படம், நல்லா இருக்கு. ஃபேமிலியாக பார்க்கலாம் ப்ரோ. ஃபைட் ஃபைட்டு தான் படம் எல்லாமே. ஃபைட்டு படம் ஃபுல்லாக ஃபைட்டு, கேங்ஸ்டர் வர மாதிரி. ரெண்டு சைடு மெட்ராஸ் படம் இருக்குல்ல உங்களுக்கு, கேங்ஸ்டர் வர மாதிரி, அது மாதிரி. மெசேஜ் வந்து எப்படி இப்போது என்ன சொல்கிறது, பழி வாங்குறது தான் ப்ரோ மெசேஜ், அவ்வளோதான். எப்படி பழி வாங்குறாங்க அதான் மெசேஜ் படத்தில். டென்னுக்கு ஒன் செவனு கொடுக்கலாம்.
நல்லா இருந்ததுங்க. பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்ததுங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஓகே. மியூசிக் கொஞ்சம் நல்லா இருந்தது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இறைச்சல் இருந்தது. பட் மியூசிக் வைஸ் நல்லா இருந்ததுங்க. அவ்வளோதான். புரியலைங்க. ஹீரோ அவர் ஆஸ் யூஷுவல் உரியடி லைட்டாக உரியடியும் இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். அவ்வளோதான். கோவப்படக்கூடாது, மற்றவங்க எது இருந்தாலும் நம்ம ஓனாக யோசிக்கணும். இது நம்மளுக்குரிய நம்ம ஃப்யூச்சருக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் கரெக்டாக இருக்கணும். அது அதை மட்டும்தான் செய்யணும். அவங்க தூண்டுறாங்கன்னு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. புரியலங்க. ஃபேமிலி இப்போ வர யங்ஸ்டர்ஸுக்கு கரெக்டாக இருக்குங்க. யங்ஸ்டர்ஸுக்கான மூவி தான் அது. டென்னுக்கு எயிட் கொடுக்குறேங்க.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் படம்.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா எப்படி
இருக்கு ப்ரோ.
ஹீரோ எந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு?
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு.
படம் ஃபுல்லாக எப்படி போகுது?
படம் ஃபுல்லாக ஃபைட் சீன் தான். ஃபைட்டு எப்படி ரெண்டு ரெண்டு சைட் கேங்ஸ்டருக்கு எப்படி பழகி வராங்கன்னு சொல்லி தான் சூப்பராக இருக்கும். ஸ்கிரீன் மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு, சூப்பராக. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எதிர்பார்த்துனே இருக்கும், செகண்ட் ஹாஃப் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வந்து கொஞ்சம் லேக்காக போச்சு. இருந்தாலும் படம் வந்து ஃபினிஷிங்கில் பக்காவாக போயிடுச்சு.
நல்லா இருக்கு ப்ரோ. ஒருத்தர் டென்னுக்கு செவன் ப்ரோ.
சேனல் ஃபுல்லாகவே ஃபைட் தான். படத்துக்கு ஏற்ற மாதிரி, டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபைட் சீன்ஸ் தான் இருக்கும். ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆக்ஷன் படம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆக்ஷன் படம் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, கதை பொருள் இன்னும் கொஞ்சம் கனமாக இருந்திருக்கலாம். லவ் ஹீரோயினுக்கு பெருசாக ஒன்றுங்க முறியடி மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. முறியடி கான்செப்டை விட்டுருங்க. முறியடியை மனசில் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஹீரோக்காக நீங்கள் பார்க்கலாம். ஹீரோ பக்காவாக பார்க்க சூப்பராக நடிச்சிருக்காரு. மற்றபடி கான்செப்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனக்கு தனிப்பட்ட முறையில் தோன்றுறது இன்னும் கொஞ்சம் அவர் ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாம். ஏன்னா உரியடியில் ட்ரக்ஸ் அடை ட்ரக்கு பின்னாடியும் பதவி பின்னாடியும் போனால் வாழ்க்கை நாசமாக போகும்னு சொல்கிறத தான் சொல்கிறாரு அவர். பெருசாக ஒன்றும் இல்லை. Ten out of five.
நல்ல படம். ரஞ்சித் அண்ணன், வெற்றிமாறன் அண்ணன், அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ லேபிள் சீரி வெப் சீரிஸ் எடுக்கிற இவர் இந்த ஸ்லம் ஏரியா வச்சு பேஸ் பண்ணி எடுக்கிற படங்களில் சில விஷயங்களை சொல்ல தவறுறாங்க. அது ஏன் கையில் எடுக்க மாட்றாங்க, தைரியமாகவே சொல்லிடலாமேன்றதை நான் யோசிச்சுட்டு இந்த விஷயத்த அழகாக கையில் எடுத்துட்டாரு இந்த ட சசின்ற ஒரு கதை ஆசிரியர் அப்பாஸ் நல்லாவே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த Uriyadi Vijay வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து எஸ் ஜே சூர்யாவா பரண் பரணி பரிமாண வளர்ச்சி அடைவாருன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த ஆணிவர் அரசியலை பிடுங்கி காமிச்சு என்னோட இளம் தலைமுறை மதுவாலையும் போதையாலையும் அது மட்டும் இல்லாமல் சில அரசியலாலையும் அவங்க வழி மாறி தடமாறி போகிறாங்க. அதுக்கு இதுதான்டா காரணம், அதை ஒழிக்கவும் முடியாதுன்றதை ஆணித்தனமாக சொல்லியிருக்கிற கதையை வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அது எங்கேயுமே வந்து சாக்ரிஃபைஸ் ஆகல, பயந்துக்கிட்டு சும்மா இல்லை, அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் தமிழ்லைன் ஃபுல்லாகவே ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்குமே புகை பிடித்தல் உட்கா அதை பற்றி எல்லாமே அது போட்டே வச்சிருக்க வேண்டிய நிலைமை தான். ஆனால் அது தேவையான கதையும் கூட. இவ்வளோ நாளாக லோகேஷ் கனகராஜ் படத்தில் எல்லார் படத்துலையும் வந்து இந்த போதை சம்மந்தமாகவே இருக்குன்னா என்ன சொல்கிறது, ஒருத்தன் அடிப்பட்டால் தான் அதை பற்றி சொல்ல முடியும். சைலண்ட்ன்ற வார்த்தையை சத்தமாக சொல்லணும்னு சீமான் அண்ணன் சொல்லியிருக்க மாதிரி அதை அது அவன் பழியில் போய் சொன்னால் தான் புரியும். அந்த வகையில் இளைஞர்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். சூப்பராக கனெக்ட் ஆச்சு. இந்த படத்தில் மியூசிக் நல்லா அதிர வச்சு நம்ம இதயத்தில் வருனாலும் ஒரு மியூசிக் டைரக்டராக எந்த இடத்துல சைலண்ட்டாக இருக்கணும் மூடின்னு அப்படின்றத தெளிவாக பண்ணியிருக்காரு. அந்த விதத்தில் மியூசிக் டைரக்டருக்கு ஆன்சர் பண்ணுறேன். இல்லை, படத்தில் ஃபைட் கிளப்னு பேர் வச்சுருக்கான், பட் படத்துக்கு தேவையான இடத்துல தான் ஃபைட்டு கொடுத்துருக்கான். அதாவது வட சென்னையில் ராஜன் கேரக்டர் நம்ம எப்படி விரும்புமோ அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஃபைட் இல்லாமல் கொடுத்துருக்கிறது நல்லாவே இருந்தது. இவனே நான் லாஸ்ட்டாக ராஜனாக வந்து நிற்கிறதும் அழகாக இருந்தது.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் கனெக்ட் ஆகும் இல்லை, எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய படம். நான் அவர் அப்பா பெற்ற பையனா நடுத்தர மக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். A side B side C side இல்லாமல் ஆல் கிளாஸ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான படம். எட்டு கொடுப்பேண்ணே.
படம் நல்லா தான் ப்ரோ வந்துச்சு. ஃபுல்லாக ஃபைட்டு, படத்துக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி படம். செம்ம ஃபைட்டு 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 ஃபைட்டு, ஃபுல்லாக ஃபைட்டு. பிஜிஎம்லாம் ஆசமாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டார்டிங் டு எண்டிங் செம்ம வைப்பு, நல்லா இருந்துச்சு. ஆ மெசேஜ் அது வந்துட்டு பாய்ஸ் வந்துட்டு மோஸ்ட்டாக இந்த ட்ரக்ஸ் பண்ணி மைண்டு மாறுது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அவங்க ஃப்யூச்சர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவங்க வந்துட்டு கரெக்டான வேக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் சொன்னாங்க. ஹீரோவே அதை காமிச்சிருப்பாரு. இது நான் டெய்லியும் நீங்கள் வந்ததுனால தான், டெய்லியும் பண்ணுறதுனால தான் நான் இப்படி ஆகிட்டேன், ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி நான் ஆகிட்டேன். ஸோ இது நான் இல்லாமலே இருந்துருவேன்ற மாதிரி அவன் பேக் டு அவனோட லைஃப்க்கு போவான், ரியல் லைஃப்க்கு. அதில் நான் அவன் நார்மலாக இருப்பான். ஸோ அந்த பார்ட் நல்லா இருந்துச்சு. நம்மளோட பாய்ஸும் இதே மாதிரி நினச்சாங்கன்னா சூப்பர். ஹீரோலாம் சூப்பராக நடிச்சிருந்தாரு. அந்த மாதிரி ரக்கட் பாய் ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அது வரையும் ரேர், ரொம்ப ரேர் தான். ஏன்னா ஃபுல்லாக ஃபைட்டு. அந்த ஒரு ten to fifteen minutes heroine வருவாங்க. ஹீரோயின் செம்ம க்யூட்டாக இருந்தாங்க, குட்டி பொண்ணா அழகாக இருந்தாங்களா. ஸோ அந்த பார்ட் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் கொஞ்சம் கேர்ள்ஸ்க்கு பிடிக்கும். செகண்ட் பார்ட் சான்ஸ் இல்லை. Eight to nine.
ஏய் ஏய் கத்துக்கடா. ஏய் கத்துறாதான் ஃபைட் கிளப். ஏய் அது தவிர வேற ஏதாவது கத்து ப்ரோ. கத்துறாதான் ஃபைட் கிளப். ஃபைட் கிளப்யா? யார் வரா? யார் வரா? யார் வரா? எல்லாரும் வரீங்களா? ஐயோ எல்லாரும் அந்த எப்படி தாங்க முடியும்?
ஓகே,
என்ன வீட்டுக்கு நான் வீட்டுக்கு போகணும். என்ன வீட்டுக்கு நான் வீட்டுக்கு போகணும். என்ன வீட்டுக்கு நான் வீட்டுக்கு போகணும். ஏய் சரி ஓகே. ஏ அவரை பத்தி தலைவரை பத்தி பேசாத, ஒரே தலைவர். சரி ஓகே, சரி ஓகே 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 ஓகே. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். படம் இல்லை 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 ப்ரோ, ஒரு நிமிஷம் இரு ப்ரோ, மறந்துருச்சு
ப்ரோ. அவர் எவ்வளோ நேரம் மனப்பாடம் கொண்டு வந்துக்கிறாரு
ப்ரோ. ஒரு நிமிஷம் ப்ரோ, ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ. ப்ரோ படம் வந்துட்டு ஒரு ஃப்ளைட் சி
எந்த ஃபிளைட் ப்ரோ?
ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ. சரி ஃபர்ஸ்ட் இருந்து ஓகே. சரி ஃபைட் கிளப் வந்துட்டு சரி காமெடிலாம் ஓகே இருக்கட்டும். ஃப்ளைட் கிளப் வந்து C fight club fight club okay fight club வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல படம், அருமையான படம்.
நல்லா இல்லைங்கிறீங்களா?
எனக்கு ஓரளவுக்கு தான்ப்பா பிடிச்சிருந்துச்சு. ஓப்பனா ஓ ஓப்பனா ஃப்ராங்காக சொல்ல போனால் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அடிக்கடி பார்ப்பேன்னா டெய்லி பார்ப்பேன்னா அப்படிலாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு பக்கம் ரிவெஞ்சு, ஒரு பக்கம் அடித்தடி, ஒரு பக்கம் ரிவெஞ்சு, ஒரு பக்கம் அடித்தடி, ஒரு பக்கம் ஒருத்தனை அடிக்கிறான், இன்னொருத்தன் போய் அடிக்கிறான், இன்னும் ஒருத்தன் போய் அடிக்கிறான், இன்னொருத்தன் அடிக்கிறான். இது நம்ம வடச்சென்னையிலே பார்த்தாச்சு. இது என்னன்னா எனக்கு எனக்கு எப்படின்னா இது எப்படி போர்ட்ரேட் ஆகுதுன்னா, ஒருத்தனை வந்துட்டு இவன் இப்படி தான், இவன் இவனோட லேபிள் இதுதான், ஒரு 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 சீரியஸ் ஒன்று ஹாஸ்டலில் கூட வந்திருக்கு, இவனோட லேபிள் இப்படி தான், இவன் வந்து லேபிள், அவன் அந்த லேபிள். வட சென்னைனா இப்போ கமலஹாசன் சொன்ன மாதிரி தான், இன்னா ஏ இன்னா இன்னாமா இன்னா உனக்கு இன்னா வருது இப்படி அப்படி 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 போர்ட்ரேட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி தான் அவருமே சொன்னார். அவர் சொல்லி திருப்பியும் அந்த போர்ட்ரேட் எனக்கு விதமாக அது என்ன எப்போ பார்த்தாலும் வட சென்னை அந்த ஒரு ஜானர் அப்படின்னா தம் அடிச்சு தான் ஆகணும், சரக்கு அடிச்சு தான் ஆகணும் அப்படிலாம் என்ன இரு இருக்கவா செய்து சொல்லுங்க. ஏன் அப்படி எனக்கு ஒன்றுமே புரியல. எதனால நீங்கள் அப்படி அவங்க அப்படி அப்படியே அவங்கள அப்படி போர்ட்ரேட் பண்ணுறீங்க? எனக்கு அதனாலே எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப காண்டாயிருச்சு. எனக்கு படம் பார்க்கும்போது படமாக பார்க்கும்போது படம் நல்லா இருக்கு. பட் ஆனால் அந்த ஸ்மோக்கிங்கு எந்நேரம் பார்த்தாலும் அந்த இது பார்க்கும்போது நமக்கே டெம்ட் ஆகுது. உடம்புக்கு கெடுதல், கெடுதலான விஷயங்களை அது யார் காமிச்சாலுமே அது கெடுதல் தான். படம் படம் பார்க்கும்போது படம் நல்லா இருக்குது. பட் ஆனால் அதிகமாக ஸ்மோக்கிங் அந்த சரக்கு காமிக்காதீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்கு நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆமாம், இது ஏ சர்டிஃபிகேட்டு. இதுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியலப்பா. ஏபிசிடி கொடுப்பேன். என்ன ப்ரோ? அவர் அவர் ப்ரோ ஆக்டிங் வைஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தான் ப்ரோ. மியூசிக் தான் ப்ரோ இந்த படத்தை தூக்கி மேலே ஏறி வச்சிருக்கு ப்ரோ. செகண்ட் ஹாஃபில் லேகு பக்காவாக தெரியுது, நிறைய அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறாங்க. அது கொஞ்சம் சீன்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கலாம். மற்றபடி படம் நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி, நல்லா இருக்கு. லோகேஷ் கனகராஜ் சார் சூப்பராக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் உள்ள ரொமான்ஸு சீக்வன்ஸு சூப்பராக இருக்குது. பாட்டு எல்லாமே அம்சமாக இருக்குது. காமெடியும் அந்த கானா கானா அவர் தம்பி சூப்பர் அண்ணன் சூப்பராக பாடியிருக்காப்புல, எல்லாமே பக்காவாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு குறை தான், அவங்கள வட சென்னை பீப்புளை ஸ்மோக் அடிச்சாலோ இல்லை ஆல்க ஆல்கஹாலுக்கு அடித்தாலோ அப்படி போர்ட்ரேட் பண்ண வேண்டாம். இனிமேல் வர படத்துகளையும் இனிமேல் வர வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது யார் மனத்தையும் புண்படுத்திக்கொள்ள, இது அவங்கள அப்படி போர்ட்ரேட் பண்ண வேண்டான்ற ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான், மற்றபடி வரும் இல்லை. ஏன்னா எல்லாருமே அது எல்லாருமே அதை கடந்து தான் இப்போ வந்துட்டு இருக்கோம். ஏன் வடச்சென்னை அப்படின்னா தம் அடிச்சு தான் ஆகணுமா? ஏன் வடச்சென்னை அப்படி தான் கஞ்சா அடிச்சு தான் ஆகணுமா? இல்லை ஏன் அப்படி தான் அடிச்சாகணுமா? அப்படிலாம் கிடையாது. அவங்களிலும் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களையும் அவங்களிலுமே இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அவ்வளோதான். Thank you.
படம் ஃபுல்லாக ஃபைட்டு தான்.
ஒரு ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் தலைவரை.
என்ன மெசேஜ் சொல்றாங்க?
படம் ஃபுல்லாகவே ஃபைட்டு தான், ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும்.
என்ன மெசேஜ் மெசேஜ் என்ன சொல்றாங்க?
மெசேஜ் என்ன சொல்கிறாங்கன்னு ஒன்றும் அந்த அளவுக்குலாம் மெசேஜ்லாம் ஒன்றும் இல்லை தலைவர். படம் ஃபுல்லாக ஃபைட்டு, ட்ரக்ஸு தான் ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்குமே ட்ரக்ஸு. ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு அதனால் அதெல்லாம் எங்கேயுமே லாகும்.
எங்கன்னா லேக் ஆகுதா இல்லை?
படம் ஃபுல்லாக மாசு, நல்லா இருக்கு தலைவர். ஒரு செவன் கொடுக்கலாம் தலைவரை.